தங்கத்தினுடைய விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. எவ்வளவு குறைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1320 ரூபாய் ஒரு சவரனுக்கு வந்து குறைஞ்சு 98,800 ரூபான்னு சொல்லி விற்பனை ஆயிட்டு இருக்கு. இது நேத்தைக்குடைய 1320 ரூபாய் குறைஞ்சிருக்கு. நேத்தையோட விலை வந்து பாத்தீங்கன்னா 1 லட்சத்தை கடந்திருந்து. இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளாடி தங்கத்தின் விலை வந்து 1 லட்சத்தை தாண்டும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த வருஷத்துக்கு இன்னும் 15 நாட்கள் இருக்கு. ஆனா பங்கு சந்தைகள் வந்து இனி கிறிஸ்துமஸ், புத்தாண்டு விடுமுறைகள் வரதுனால 10 நாட்களுக்கு வந்து அமெரிக்க பங்கு சந்தைகள் நடைபெறாது. அதனால இன்னொரு 5 நாள் போல தான் இருக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா 1 லட்சத்தை தொட்டுருச்சு. இன்னைக்கு 1320 ரூபாய் குறைஞ்சிருக்கு. கிராமுக்கு 165 ரூபாய் குறைஞ்சி 12,350 ரூபாய் வந்து விற்பனை ஆகுது. வரக்கூடிய நாட்கள்ல தங்க நகை வணிகர் சங்கத்திலிருந்து ஜெயந்திலால் சலானி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாங்கன்னா, வரக்கூடிய நாட்கள்ல தங்க விலை கண்டிப்பா ஏறதான் செய்யும். எப்பவுமே ஒரு பெரிய ஏற்றம் வந்துச்சுன்னா ஒரு சின்ன இறக்கம் இருக்கும்ல, அது மாதிரி தானே இன்னைக்கு இறங்கிருக்கே தவிர கண்டிப்பா இனி ஏறதான் செய்யும். இது ஏறுதுன்னு சொல்லி யாரும் வாங்காம இருக்கல்ல, மக்கள் பயந்துட்டு இன்னைக்கு இன்னும் ஏறிடுமோ ஏறிடுமோன்னு சொல்லிட்டு வாங்கதான் செய்யறாங்க. அது மாதிரி அடுத்த வாரம் 10 நாள் வந்து அமெரிக்க பங்கு சந்தை வந்து லீவு, வர்த்தகம் நடைபெறாது. கிறிஸ்துமஸ்க்குன்னு சொல்லிட்டு 10 நாள் லீவு விடுங்க. அதனால வந்து கண்டிப்பா அந்த 10 நாட்களும் வர்த்தகம் நடைபெறாது அப்படிங்கிற காரணத்துக்காக தங்க விலை கண்டிப்பா இன்னும் அடுத்த வாரத்துல ஏறதான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை கொடுத்திருக்காரு. இதுல என்ன ஒரு முக்கியமான தகவலையும் கொடுத்திருக்காரு. என்னன்னா, தங்கத்தை விட வெள்ளியில வெள்ளி வந்து இன்னைக்கு ஒரு கிலோவுக்கு 4000 ரூபாய் குறைஞ்சிருக்கு. வெள்ளியில முதலீடு பண்ணா அதிக அளவு நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம், எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. அதோடைய முதலீடு வந்து அதுல வெள்ளியில பண்ணும்போது அதோட ரிட்டர்ன் வந்து நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நினைக்கிறோம், கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்திலால் சலானி வந்து சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாருமே தங்கம் தங்கம் தங்கம்னு சொல்லி போறோம். எதனால வந்து அதோடைய இது நிறைய தொழிற்சாலைகள்ல வெள்ளி வந்து முதலீடா வந்து மூலப்பொருளா வந்து பயன்படுத்துறதுனால வெள்ளியில முதலீடு பண்ணா கண்டிப்பா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும் தங்கத்தை விட அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய நாட்கள் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல தகவலை சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தங்க வெள்ளியினுடைய விலை வந்து ரொம்பவும் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி 40 ரூபாய் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்குடைய விலையை பாத்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அது உயர்ந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி. அதனால தங்கத்துக்கு விட அதிகமா வெள்ளியில தான் வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு.